அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் வணக்கம். அண்மையில் ஒரு புலனத்தில் ஒரு மனிதரை பற்றி மிகவும் தரக்குறைவான ஒரு குறிப்பு ஒருத்தர் ஒருவர் பதிவு செய்திருந்தார். அதற்கு எதிர்வினையாக இன்னொருவர் அவரை விட மிகவும் மோசமாக அதற்கு பதில் இருந்திருந்தார். இது போதாதென்று மேலும் சில சம்பந்தமே இல்லாதவர்கள் அதில் புகுந்து அவர்களுடைய வார்த்தைகளால் மிகவும் மோசமாக அந்த புலனத்தின் மாண்பையை கெடுத்து கொண்டிருந்தார்கள். இதை படித்தவுடன் என்ன இப்படிப்பட்ட மனிதர்களும் நம் கூட இருக்கிறார்களே என்று நினைத்து மிகவும் வருத்தப்பட்டேன். இவர்கள் ஒரு மாதிரியான மனநோய் பிடித்தவர்கள். இவர்கள் யாவர் எவருமே இன்பமாக நல்ல முறையிலே சுமூகமாக இருக்கக்கூடாது என்பதை நினைப்பவர்கள் போலும். அத்தகைய மனிதர்கள் எதிர்மறையானவர்கள், அதாவது நெகட்டிவ் ஃபோர்ஸ், அவர்களை நம் பக்கத்திலேயே சேர்க்கக்கூடாது என்பது இந்த பதிவின் நோக்கம். ஆனால் பதிவு அதை பற்றியதல்ல, பயனில சொல் பாராட்டுபவர்களை பற்றி. வீண் பேச்சு என்பது குப்பை போன்றது. உள்ளே இருக்கும் குப்பை வெளியே சுற்றிவிட்டு உள்ளே சென்று மீண்டும் வெளிவந்து குப்பை மலையாகிறது. அப்படிப்பட்ட வீண் பேச்சுகளால் பயன் எதுவும் இல்லை என்பதுடன் நல்ல சிந்தனை செயல் விளைய தடையாகவும் மாறுகிறது. இது பற்றிய ஒரு திருக்குறளுக்கு விளக்கமாக அமரர் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் தன் வாழ்க்கை குறிப்பிலிருந்து ஒரு நிகழ்வை சொல்கிறார். என் வாழ்வில் மிக முக்கியமான தருணத்தை நினைவில் வைத்துக்கொண்டு விளக்கம் அளிக்க விரும்புகிறேன். எஸ்எல்வி த்ரீ என்கிற செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தும் விஞ்ஞான பணியில் நானும் என் நண்பர்களும் ஈடுபட்டிருந்தோம். விண்ணில் செலுத்தும் வகையில் செயற்கைக்கோளின் எல்லா நிலைகளையும் உறுதிப்படுத்தினோம். இதைத் தொடர்ந்து ராக்கெட் விண்ணில் சீறி பாய்ந்து தனது பாதையில் முதல் கட்டத்தை வெற்றிகரமாக கடந்தது. அடுத்து ராக்கெட் தன்னுடைய இரண்டாவது கட்டத்தை நோக்கி அதிவேகத்தில் செல்லும்போது அது தன்னுடைய பாதையில் இருந்து விலகி பயணிக்க தொடங்கியது. சிறிது நேரத்தில் ராக்கெட் தன்னுடைய செயல்பாட்டை இழந்து அந்த திட்டம் தோல்வியில் முடிந்தது. இந்த நேரத்திலே தோல்வியின் விமர்சனங்கள் என்னை வேதனையின் உச்சத்துக்கு கொண்டு சென்றன. எங்கள் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தின் இயக்குனர் மற்றும் டாக்டர் பிரம்ம பிரகாஷ் ஆகியோர் என்னிடம் நெருங்கி வந்து மிகவும் அன்புடன் ஆறுதலாக, உங்களுக்கு என்றைக்கும் நாங்கள் பக்கபலமாக இருப்போம், மேலும் இந்த விண்வெளி மைய மையத்தைச் சார்ந்த நம் நண்பர்கள் எல்லோரும் என்றைக்கும் உங்களுடன் இருப்பார்கள், மீண்டும் விண்ணில் நாம் நம் ராக்கெட்டை பறக்க விடுவோம் வாருங்கள் என்றனர்.
அவருடைய ஆறுதலான அந்த வார்த்தைகள் எனக்குள் புதிய எழுச்சியை ஏற்படுத்தியது. மேலும் சில சோதனைகளுக்கு பிறகு ராகினி ரோஹிணி செயற்கைக்கோளை மீண்டும் விண்ணில் செலுத்தி வெற்றி கொண்டோம். அந்த வெற்றி செயற்கைக்கோளை ஏவும் திறன் கொண்ட குறிப்பிட்ட சில நாடுகளின் வரிசையில் இந்தியாவையும் இடம்பெறச் செய்தது என்றார். அந்த குறள் என்ன என்று பார்ப்போமா? அரும்பயன் ஆயும் அறிவினார் சொல்லார் பெரும் பயன் இல்லாத சொல். அரிய பயன்களை தருபவர்களை பற்றி அரிய பயன்களை தருபவர்களை பற்றி ஆராய்ந்து அறிவை உடையவர்கள் பெரிய பலன் தராத சொற்களை பேச மாட்டார்கள் என்கிறார். திருக்குறள் படித்த பிறகு பேசுவதற்கே பயமாக இருக்கிறது. வள்ளுவர் வாக்குப்படி பார்த்தால் நாமெல்லாம் பேசவே முடியாது போல் இருக்கிறது. இதுவரை பேசியதை நினைத்து வெட்கமாகவும் கூட இருக்கிறது. பெரிய நலன்களை ஆராயும் அறிவுள்ளவர்கள் ஒருபோதும் பெரிய பயனை தராத சொற்களை பேச மாட்டார்களாம். பயனில சொல்லாமை பற்றி பலவாறு ஐயன் பேசியிருக்கிறார். அதாவது வாய் இருக்கிறது, வாய்ப்பு உள்ளது என்பதால் பேசக்கூடாது என்கிறார். சரி, பேசாதே என்கிறாரே, எப்படி பேச வேண்டும் என்பதையும் சொல்கிறாரா என்று பார்த்தால், நாம் எதை பற்றி அதிகம் சிந்திக்கிறோமோ அதை பற்றித்தான் பேசுவோம் இல்லையா? மனதில் சிந்தனையில் எது ஓடிக்கொண்டிருக்கிறதோ அதுதான் சொல்லில் வரும். நம் சிந்தனையெல்லாம் சில்லறை விஷயங்களில் போய்கொண்டிருக்கிறது. எனவே நம் சிந்தனையை மாற்றினால் நம் பேச்சு மாறும். சிந்தனையை எதன் மேல் செலுத்துவது என்ற கேள்வி அடுத்ததாக வருகிறது. அரிய, அதாவது அரும் என்றால் அபூர்வமான, எளிதில் கிடைக்காத என்று பொருள் சொல்லுவோம். அரிய வகை பூ என்றால் சாதாரணமாக பூக்காத பூ, குறிஞ்சி மலர் போல, எங்கும் எளிதில் கிடைக்காத மனோரஞ்சிதம் போல. எளிதில் கிடைக்காத பலன் எது? பணம், செல்வாக்கு, அதிகாரம், உடல் நலம், உறவுகள், இதெல்லாம் எளிதில் கிடைக்காதா? இறையருள், வீடு பேறு, முக்தி இவை எளிதில் கிடைக்குமா? பரிமேலழகர் சொல்கிறார், அரிதற்கு அரிய பயன்களை ஆராய வல்ல அறிவினையோர் அறிவினை உடையோர் என்று. எளிதில் ஆராய்ந்து அறிந்துவிட முடியாத பயன்கள். யோக முயற்சி செய்தால் என்ன கிடைக்கும்? அதன் பலன்களை எளிதில் அறிய முடியாது. துறவரம் நல்லதா? எவ்வளவு சிந்தித்தாலும் அதை முழுவதும் அறிந்து கொள்ள முடியாது. அது போன்ற விஷயங்களை ஆராயும் அறிவை உடையவர்கள் என்று உரை செய்கிறார். மேலும் அது எது பற்றியதென்றால், வீடு பேறும் மேற்கதி செல்லும் முதலாயன என்பார். கதி என்றால் பாதை. மேற்கதி உயர்ந்த நிலைக்கு நம்மை கொண்டு செல்லும் பாதை, வீடு அல்ல. அதை பற்றி ஆராயும் அறிவு அல்ல உள்ளவர்கள் என்கிறார். பெரும் பயன் இல்லாத சொற்களை பேச மாட்டார்கள் என்றால் சிறு பயன் உள் தரும் சொற்கள் சொற்களை பேசுவார்களா என்று கேட்கக்கூடாது. பெரிய பயன் இல்லாத சொற்களை பேச மாட்டார்கள் என்றால் சிறு பயன் இல்லாத சொற்களை பேசவே மாட்டார்கள் என்பதுதான் குறிப்பு.
பெரும் பயன் தரும் சொற்களை மட்டும்தான் பேசுவார்கள் என்றால், நாம் பேசினால் அதனால் மற்றவர்களுக்கு பெரிய பயன் விளைய வேண்டும். ஏதோ பொழுதுபோக அரட்டை அடித்தேன் என்றால் அதுவும் ஒரு பலன்தான். ஆனால் அது சிறு பயன். அது பற்றி இங்கே பேச வரவில்லை. இரண்டாவதாக, அறிவுள்ளவர்கள் அப்படி பேச மாட்டார்கள் என்றால் என்ன அர்த்தம்? அறிவு இல்லாத முட்டாள்கள் தான் பெரும் பயனற்ற சொற்களை பேசுவார்கள் என்ற அர்த்தம். சிறு பயன் கூட இல்லாதவற்றையும் பேசுவோர் இன்று நிறைய இருக்கிறார்கள் நம் உடனேயே. அதை நாம் பார்க்கிறோம். நாம் யார் என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். நம்மை யாராவது, சார் நிலம் நீச்சு இருக்குதா, வீடு பில்டிங் சொத்து ஏதாவது இருக்குதா உங்களுக்கு என்றால், இல்லை சார் அதெல்லாம் இல்லை என்போம். விட்டேத்தியாக கோபம் வரவே வராது நமக்கு அப்போது அந்த கேள்வி கேட்டால். ஆனால் இதுவே ஏன் சார் அறிவு இருக்கா என்று கேட்டால் உடனே கோபம் பொத்து கொண்டு வரும். எனவே தான் சொல்கிறேன், வீண் சொலார் விண்டெறிந்தாய்ந்து உருபயன் காண்கின்ற மாண்புடையார், அதாவது அறிவுடையாராக நாம் திகழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு நான் இந்த பகுதியை இத்துடன் முடிக்கிறேன். மீண்டும் இன்னொரு பகுதியில் உங்களை சந்திக்கிறேன். அன்புடன் நாகராஜன். நன்றி.